வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம நீர் சத்து மிகுதியாக இருக்கிற சுரக்காயை வச்சு தான் ஒரு கூட்டு பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு சுரக்காயை எடுத்து நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி தோலெல்லாம் நல்லா சீவி எடுத்துக்கோங்க. இது பிஞ்சு சுரக்காய் தான். உள்ளே பார்த்தீங்கன்னா விதை ரொம்ப இல்லை. ஒருவேளை விதை உங்களுக்கு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணிக்கோங்க. நூறு கிராம் பாசிப்பருப்பை ஒரு குக்கரில் சேர்த்து நல்லா வாசனை வர வரலும் வறுத்து எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு முறை தண்ணீர் விட்டு கழுவிட்டு திட்டமாக தண்ணீர் வச்சு ஒரு மூணு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழம், நாலு பல் பூண்டு, ஒரு டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாசிப்பருப்பு மூழ்கிற அளவு தண்ணீர் விட்டால் போதும். ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் சோம்பு, அதோட ரெண்டு பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. மூணு பச்சை மிளகாய் கீறிட்டு சேர்த்துருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு தக்காளி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கிட்டு அதோட ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்க சுரக்காயை இதோட சேர்த்துக்கோங்க. சுரக்காயில் தண்ணீர் விட வேண்டாம், அதிலே தண்ணீர் விட்டு வரும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நான் இப்போ கொஞ்சம் கூட தண்ணியே விடலை. ஆனால் பாருங்கள், கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அதுவே தண்ணீர் விட்டு இருக்குது. நல்லா பிஞ்சு சுரக்காய். ஒருவேளை நீங்கள் முத்தந்து வாங்கினீங்கன்னா தண்ணீர் விட்டு வேக வச்சுக்கோங்க. சுரக்காய் நல்லா வெந்ததும் நம்ம வேக வச்சு வச்சுருக்க பாசிப்பருப்பை அதோட சேர்த்துருங்க. இது பிஞ்சு சுரக்கான்றதுனால சீக்கிரமாக வெந்துடுச்சு. பாசிப்பருப்பை அதோடு சேர்த்து ஒரு கொதி விட்டு கருவேப்பிலை மல்லி சேர்த்து இறக்கிட்டிங்கன்னா நம்மளுடைய சுரக்காய் கூட்டு தயார். நான் இதில் தேங்காய் துருவல் சேர்க்கலை. நைட்டுக்கு தோசைக்கும் நாங்கள் சேர்த்து சாப்பிட்லான்னு இருக்கோம். நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா விரும்புங்கள், பகிருங்கள், மறக்காமல் உங்களோட ஆதரவை தெரிவியுங்கள். வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.